Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்னைக்கு தீபாவளி ரெசிபி ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய Ragi athirasam எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். வரக்கூடிய இந்த மாதம் வந்து தீபாவளி மாதம்ன்றதுனால நாம் போடுற ரெசிபிஸ் எல்லாமே diwali recipes தான். உங்களுக்கு என்ன பலகாரம் நான் செஞ்சு காட்டணுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இந்த Ragi athirasam எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த கிண்ணத்தில் தாங்க மாவு அளந்தேன். கடைசி வரைக்கும் இதே கிண்ணத்தை நான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்களும் எதில் அளக்குறீங்களோ அதை தான் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணணும். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, ஒரு கப்பு கோதுமை மாவு, கால் கப் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கேழ்வரகு மாவும் கோதுமை மாவும் சம அளவில் இருக்கணுங்க. அப்படி இல்லைன்னா வந்து adhirasam உங்களுக்கு கல் மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நல்லா இடித்த நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். இது கூட கால் கப்லேருந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நம்ம அளந்தோமோ அதே கப்பில் தாங்க சேர்க்கணும். அடுப்பு தீயை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்தால் மட்டும் போதுங்க. பாகு பதம் எதுவுமே வேண்டாம். வெல்லம் முழுசாக இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சிருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சு. அடுப்பை அணைச்சிடுங்க. இதை நம்ம எடுத்து வச்சிருந்த கேழ்வரகு மாவில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா வெல்லத்தில் தூசெல்லாம் இருக்கும். இல்லை வெல்லம் வந்து உங்களுக்கு க்ளீனாக இருந்தால் டைரெக்டாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்குங்க, பார்த்து கலங்க. கையால் மட்டும் கலந்துராதிங்க. வெள்ளைப்பாகு வந்து நமக்கு ரொம்ப கொதிக்கிற அளவுக்கு இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு மெது மெதுவாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது திரண்டு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு சூடு வந்து நமக்கு பொறுக்கிற அளவுக்கு இருக்கும். நாம் இதை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவு வந்து டைட்டான பதத்தில் இருக்கக்கூடாதுங்க. நல்லா சாஃப்டாக, நல்லா ஓரளவுக்கு நீங்கள் கையில் எடுத்தீங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு தாங்க இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா நீங்கள் எண்ணெயில் போடும் போது பொங்கி வராது. அதனால மாவை வந்து நல்லா லூஸான பதத்துலேயே நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. அதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மாவு வந்து டைட்டான பதத்தில் மட்டும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். ஏன்னா இதுக்கு நம்ம வைக்க வைக்க கொஞ்சமாக டைட் ஆகிட்டே போவோம் மாவு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு.
கையில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் கையில் வச்சு தட்டும் போது அழகாக தட்டுற அளவுக்கு வரணும். இதில் கொஞ்சமாக நெய்யை தடவிட்டு மேலே ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலே வந்து இறுகி போயிடும். இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இதை நம்ம வாழை இலையிலையோ இல்லைன்னா இந்த மாதிரி பட்டர் பேப்பர்லேயோ கொஞ்சமாக நெய்யை தடவிட்டு நாம் இதை தட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். உங்ககிட்ட பால் கவர் அதெல்லாம் இருந்தால் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மாவை எடுத்து இந்த மாதிரி தட்டிக்கோங்க. மாவை வந்து ரொம்ப மெலீஸாக தட்டக்கூடாதுங்க, கொஞ்சம் திக்காக தான் தட்டணும். நம்ம பூரிக்கு கொஞ்சம் திக்காக உருட்டுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் கொஞ்சமாக கையில் நெய்யோ எண்ணெயோ தடவிட்டு இந்த மாதிரி திக்காக தட்டிக்கோங்க. அதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. மெலீஸாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு பூரி மாதிரி உப்பெல்லாம் வராது. நல்லா இந்த மாதிரி திக்காக தட்டி எல்லாத்தையும் தட்டி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இல்லை ஒன்று ஒன்றா தட்டி கூட நீங்கள் எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. ஹை ஃப்ளேமில் இருக்கணும், நல்லா கொதிக்கணும் எண்ணெய். அப்போ தான் நீங்கள் போட்டதும் அது மேலே எழும்பி வரணும். அதுதான் பக்குவம். மாவு வந்து தளர்வாயிடுச்சு, தளர்வாக தான் இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. சப்போஸ் நீங்கள் போட போட மாவு வந்து இறுகிட்டே வரும். அந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், நல்லா மேலே பூரி மாதிரி உப்பி வந்திருக்கு. எண்ணெயை வந்து அது மேலே போட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் அழகாக உப்பி வரும். இப்போ இதை திருப்பி போட்டுருங்க. நாம் adhirasam போட போட என்ன ஆகும்னா மாவு வந்து கொஞ்சம் டைட்டாக இறுகிட்டே வருங்க. உங்களுக்கு உள்ளே போடும் போது எழும்பி வரலை அப்படின்னா உங்கள் மாவு வந்து டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். அந்த சமயத்தில் நீங்கள் தண்ணியை போட்டு கொஞ்சம் தளர்வான பதத்தில் பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், adhirasam சூப்பராக வந்துடுச்சு. இதே மாதிரி எல்லா அதிரசத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. நமக்கு நல்லா சத்தான ராகி கேழ்வரகு adhirasam வந்து இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ஈஸியான ரெசிபி தான். மாவு பக்குவம் மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் இது நல்லா சூப்பராக வரும். இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.